எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துன்னா யுவராஜ் டூ ஒன் ஃபைவ்ங்க. மகேந்திரா கம்பெனியோட யுவராஜ் டூ ஒன் ஃபைவ் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த யுவராஜ் டூ ஒன் ஃபைவ் டிராக்டரோட டீட்டெயில்ஸு பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. மேலும் உங்களுக்கு தேவையான நண்பர்களுக்கு இந்த டிராக்டர் தேவைப்பட்டீங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த Mahindra Yuvraj two one five டிராக்டரோட model of year பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டி உங்களுக்கு சேறு ஓட்டாத வண்டிங்க. வண்டியோட மாடலு ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரிஜிஸ்ட்ரேஷன் பதிமூணுங்க. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர். வண்டியோட ஹெச்பி கேட்டகரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு டு இருபது ஹெச்பிக்குள்ளே கேட்டகரி இருக்குங்க. வண்டி நார்மல் சரிங்க. உங்களுக்கு சிங்கிள் கிளச்சு, உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. வண்டி உங்களுக்கு இன்ஜினு கிரவுண்டு கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. புக்கு கண்டிஷனு, புக்கு எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. மேலும் நம்ம சேனலை உங்களோட விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபவுட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு, இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமே உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த Mahindra Yuvraj two one five இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேளாங்கண்ணியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வந்து அனுசரித்து பேசிக்கலாம். நல்ல வண்டி, இன்ஜின் கண்டிஷன் இல்லாமல் தெளிவாக இருக்குங்க. கான்டாக்ட் நம்பரு வீடியோவில் நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.